இந்த தார் ஜீப்பில் போய்தான் அட்டூழியம் பண்ணாராம். சர்வீஸ் சென்டரில் நின்ற ஞானசேகரின் கார் பறிமுதல். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் திருட்டு வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் திருடச் செல்ல பயன்படுத்திய அவரது ஜீப் ஒன்று பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது தப்பியோட முயன்ற ஞானசேகரன் கீழே விழுந்ததில் அவரது இடது காலும் இடது கையும் முறிந்தது. இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த பிறகு புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டார். மேலும் ஞானசேகரனின் சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அண்ணாநகர் துணை கமிஷனர் ஸ்நேகப்பிரியா தலைமையிலான மூணு பெண் ஐ பி எஸ் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவினர் இந்த வழக்கை விசாரணை நடத்தியும் வருகின்றனர். ஞானசேகரன் மீது குண்டர் சட்டத்திலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் ஏழு திருட்டு வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பள்ளிக்கரணை பகுதியில் உள்ள வில்லா டைப் தனி வீடுகளை குறிவைத்து கார்களில் வந்து கொள்ளையடித்ததாக ஞானசேகரன் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏழு திருட்டு வழக்குகள் தொடர்பாக சிறையில் உள்ள ஞானசேகரனை கைது செய்து மூன்று நாட்கள் காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொள்ளையடித்த பணத்தில் தான் சொகுசு காரு வாங்கியதாகவும் பிரியாணி கடை வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். அவர் வேறு இடங்களில் கைவரிசை காட்டியுள்ளாரா என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு குற்ற வழக்குகளிலும் ஞானசேகரன் சிறையில் அடைக்கப்படும் போது அவரை ஜாமீனில் எடுக்க தனியாக வழக்கறிஞர்கள் குழுவினர் செயல்பட்டு வந்துள்ளனர். அந்த அளவுக்கு செல்வாக்குடன் செயல்பட்ட ஞானசேகரன் பெரும்பாலும் வில்லா டைப் வீடுகளை குறிவைத்து திருடுவதை வழக்கமாக வைத்துள்ளாராம். கொள்ளையடிக்க செல்லும் வீடுகளில் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஏழு திருட்டு வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் தார் ஜீப் கிண்டியில் உள்ள சர்வீஸ் சென்டர் ஒன்றில் இருந்த நிலையில் அதனை பள்ளிக்கரணை போலீசார் பறிமுதலும் செய்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.